கிராம பள்ளிக்கூடத்திலே ஒரு மாணவன் படித்து கொண்டிருந்தான். அவனுக்கு எலி பிடிப்பது என்றால் ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. பல நேரங்களிலே எலி பிடிக்கும்படியாக வயல்வெளிகளுக்கு அவன் கடந்து ஓடி போய்விடுவான். இப்படியாக அவன் தன்னுடைய கிராம படிப்பை முடித்து ஒரு பட்டணத்திலே போய் தன்னுடைய கல்லூரி படிப்பையும் முடித்து ஒரு அரசாங்க வேலையாக லேண்டை அளக்கக்கூடிய நில அளவையாளராக ஒரு வேலை அவருக்கு கிடச்சிச்சு. ஒரு நாள் அவர் தன்னுடைய ஆஃபீஸ் காரில் தன்னை கீழே இருந்த உதவி எழுத்தாளர்களை அழைச்சிட்டு மலை அடிவாரத்துக்கு கீழே உள்ள நிலங்களை அளப்பறதுக்காக போனார். அங்கே போய் அந்த வேலையை அவர் கரெக்டாக செஞ்சுட்டு இருந்தார். நிலத்தை அளக்கிற வேலையை அவர் சரியாக செஞ்சு கொண்டிருந்தார். அப்போது அந்த செம்மண் நிலத்துலேருந்து ஒரு வெள்ளை எலி வெளியே எட்டி பார்த்துச்சு. பார்த்த உடனே இவருக்கு ரொம்ப ஆச்சரியம். பழையபடி எட்டி பார்த்துச்சு, இவரும் எட்டி பார்த்தாரு. அந்த எலி ஓட ஆரம்பிச்சது. அந்த அதிகாரிக்கு முன்னாடி அங்கேயும் இங்கேயுமா எலி ஓட ஆரம்பிச்சது. விடுவாரா நம்ம அதிகாரி? எலி பிடிக்கிறதுல மன்னவன் இல்லையா? அந்த ரெக்கார்டெல்லாம் வந்து தன்னோட வந்தவங்கள்ட்ட கொடுத்துட்டு அந்த எலியை விரட்ட ஆரம்பித்தார். முதல்ல அந்த எலி மெதுவாக ஓடுச்சு. இவரும் பின்னாடியே ஓடினார். கடைசியில் எலி வேகமாக போக, எங்கிட்டயே டபாய்க்கிற அப்படின்ட்டு அவர் வேகமாக ஓட ஆரம்பித்தார். எலி இன்னும் வேகமாக ஓட ஆரம்பிச்சது. அவர் இன்னும் வேகமாக ஓட ஆரம்பித்தார். தான் எதுக்காக வந்திருக்கிறோம், நிலத்தை அளக்க வந்திருக்கிறோம், பயிரெல்லாம் அசிஸ்டன்ட் கொடுத்துட்டு வந்திருக்கிறோம், போகணும், நிலத்தை அளக்கணும், வேலையை முடிச்சுட்டு போகணும், இது எல்லாத்தையுமே மறந்துட்டார். பொழுது சாஞ்சிருச்சு. மணி அஞ்சு மணி. எலி அவரை ஏமாற்றிட்டு எங்கெல்லாமோ ஓடி போய் தப்பிச்சிருச்சு. சற்றேறத்தாழ ஒரு ஒன்றரை மணி நேரம் எலி பிடிக்கிற தன்னுடைய நேரத்தை செலவிட்டார். அப்போ தான் ஞாபகம் வந்துச்சு, ஓ, இந்த லேண்டை அளக்கத்தானே நம்ம வந்திருக்கிறோம், அதை விட்டு எலி பிடிக்க புறப்பட்டோமே அப்படின்னு சொல்லி ரொம்ப வெக்கத்தோடு தன்னுடைய உடன் வேலையாட்கள்கிட்ட, உடன் அலுவலர்கிட்ட வந்து சாரி கேட்டு தன் வேலையை முடிக்காமலே அவர் திரும்பிட்டார். தன் நோக்கத்தை அவர் மறந்துட்டார். எதுக்காக வந்தோம் அப்படிங்கிறத மறந்துட்டார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலையும் பல நேரங்களில் நம்முடைய நோக்கத்தை மறந்துடுறோம். நாம் எதுக்காக உண்டாக்கப்பட்டோம், இந்த பூமியில் ஏன் வாழ்கிறோம், நாம் என்ன செய்யணும், எதிர்காலம் எப்படி இருக்கணும், பரலோகம் போவதற்கு நாம் என்ன செய்யணும், எதை சேர்த்து வைக்கணும், எல்லாத்தையும் மறந்துடுறோம். கண்டதே காட்சி கொண்டதே கோலம் அப்படின்னு வாழ்கிறோம். கடைசி நேரத்தில் என் நண்பர்கள் சில பேர் சொல்லுவாங்க, கடைசி காலத்தில் கிருஷ்ணா ராமா கோவிந்தா அப்படின்னு உக்காந்தா போதும்பாங்க. ஆனால் அது போதாது. நீங்கள் ஆதி நாட்களிலே இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு உங்கள் பாவங்களெல்லாம் இயேசுவின் இரத்தத்தில் கழுவப்பட்டு பரிசுத்தவானாக மாறி சபை கூடி கர்த்தரை ஆராதித்து அவருடைய வருகைக்கு நீ உங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளணும். உங்களுடைய அழைப்பு, உங்களுடைய தரிசனம் இதெல்லாம் ஒரு பொழுது என்ன பண்ணக்கூடாது, நீங்கள் இழந்துடக்கூடாது. சிம்சோனுக்கு அப்படித்தான் ஒரு அழைப்பு உண்டு, தரிசனம் உண்டு, ஒரு பெரிய நோக்கம் உண்டு. ஆனால் என்ன பண்ணிட்டான், கவனம் மாறினபடியினாலே தன் அழைப்பு, தன் தரிசனம், தன் ஜீவனையே இழந்துட்டான். ஜாக்கிரதை. ஆகாத சம்பாஷணைகள் நல்லொழுக்கத்தை கெடுக்கும். தரிசனங்களை காத்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.